தேசிய அளவிலான விளையாட்டுகளில் ஆர்வமுள்ள விளிம்பு நிலையில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் தனது ஏற்பாட்டில் பயிற்சி அளித்து மாணவர்களை வீரர்களாக உருவாக்கிய படூர் தலைவர் கே.ஏ.எஸ். தாரா சுதாகர். தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு விளையாட ஆர்வம் இருந்தும் அதற்கான முறையான பயிற்சி இல்லாமல் ஏக்கத்தில் எத்தனையோ அரசு பள்ளி மாணவர்கள் உள்ளனர். அவர்களின் ஏக்கத்தை போக்கும் வகையில் செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சியில் இயங்கி வரும் அரசு நடுநிலைப் பள்ளியில் விளையாட்டில் ஆர்வமுள்ள 32 மாணவர்களை ஊராட்சி மன்ற தலைவர் கே.ஏ.எஸ். தாரா சுதாகர் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு முதல் கட்டமாக படூரில் இயங்கி வரும் லிங்கஸ் அகாடமியில் இறகு பந்து விளையாட்டிற்கான பயிற்சியை 6 மாதமாக அளித்து வந்த நிலையில் நேற்று படூர் ஊராட்சி நிர்வாகம் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை மற்றும் விங்ஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி இணைந்து நடத்திய ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் 2024 போட்டி விங்கஸ் அகாடமியில் நடைபெற்றது. இப்போட்டியினை கேளம்பாக்கம் காவல் உதவி ஆணையர் வெங்கடேசன், படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் ஆகியோர் போட்டியை துவக்கி வைத்தனர். இப்போட்டியின் முறையே 13, 14, 15 வயதுடைய ஆண் பெண் ஒற்றையர் போட்டியில் படூர் பஞ்சாயத் வாரியர்ஸ் மற்றும் விங் சூப்பர் கிங் ஆகிய இரண்டு குழுக்களை சார்ந்த 54 பேர் கலந்து கொண்டனர். இறுதியில் காலை முதல் மாலை வரை நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற மற்றும் சிறந்த வீரர்களுக்கு பதக்கம், பாராட்டு சான்றிதழ்கள் தலைவர்கள் கே.ஏ.எஸ். தாரா சுதாகர், தேசிய அளவிலான பேட்மிண்டன் விளையாட்டு வீராங்கனை கவிதா ஆகியோர்கள் வீரர்களுக்கு பதக்கங்கள் அணிவித்து சான்றிதழ்களை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் சுப்ரே மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் ராஜேஷ்குமார், கேளம்பாக்கம் அனைத்து வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெய்சந்த், படூர் விங்கர் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் பால் நவீன்ராஜ், படூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வனிதா சேட்டு, வார்டு உறுப்பினர்கள் மற்றும் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை செயலாளர் சங்கீதா மற்றும் நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அரசு பயிலும் மாணவர்களை இன்று இறகுப்பந்து வீரர்களாக உருவாக்கிய தலைவரை அனைவரும் பாராட்டி வருகின்றனர்.
வெற்றி டீமாவோ இண்டிவிஜுவல் கேமாவோ எதுவாக இருந்தாலும் வெற்றி நோக்கி போக போறீங்க. பட் வெற்றி எல்லாருமே கிடைக்குமான்னா கண்டிப்பாக ஒருத்தர் கிடைக்கும், ஒருத்தர் தோல்வி கிடைக்கும். அதில் பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால் 100 பேர் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கள விட நீங்கள் 1000 மடங்கு மேல். ஏன்னு கேட்டால் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க. பார்ட்டிசிபேட் பண்ணுற தைரியம் எல்லாருக்கும் வராது. வேடிக்கை பார்ப்பாங்க, கமெண்ட் அடிப்பாங்க, பாசிட்டிவ் கமெண்ட் நெகட்டிவ் கமெண்ட் கொடுப்பாங்க. அது மேட்டர் இல்லை. வெற்றியோ தோல்வியோ கலந்துறீங்க பார்த்தீங்களா, கலந்துக்கிற எல்லாருமே என்னோட பார்வையிலேருந்து வெற்றியாளர்கள் தான்.
ஓகே, ஜான்சனுக்கு வந்து நான் 100 ருபீஸ் கையில கொடுக்குறேன். கிளாப் பண்ணுங்க. ஏன்னா இங்க கிட்டத்தட்ட வந்துட்டு நம்ம வந்துட்டு 80 பேருக்கு மேல இங்க இருக்கோம். யாராவது ஒரு ஆள் முன்னாடி
உலகத்துல வந்து வரலாறு இருக்கு. வேடிக்கை பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் வரலாறு கிடையாது. அதனால இவங்க என்ன சொல்லுவாங்களோ அவங்க என்ன சொல்லுவாங்களோ, நம்ம தோத்துட்டா அடுத்தது அம்மா என்ன சொல்லுவாங்க அப்பா என்ன சொல்லுவாங்க, அப்படி எதையுமே நினைக்காதீங்க. இப்பவே நீங்க ஜெயிச்சிட்டீங்க. என்னோட வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வந்த எல்லாருக்கும் நன்றி, நன்றி.
மிக்க.
எனக்கு தெரியல. அப்போ ஸ்போர்ட்ஸ பத்தி பேரே தெரியல. ஆனா இருக்கிற ஸ்போர்ட்ஸ்லயே வந்து ரொம்ப ஈஸியா தனி மனிதனாவோ தனியோட ஒரு நபரோட இருந்து ஒரு விளையாட முடியும் ஒரு ஸ்போர்ட்ஸ்ன்றது இந்த பேட்மிண்டன். ஒரு பெரிய கூரைக்குள்ள அது அங்க எட்டிருந்து வெளியிருந்து பார்க்கும்போது, ஆனா அதுல ஒரு கஷ்டமும் இருக்கு. சும்மா போய் விளையாடிட முடியாது. 10 பசங்க சேர்ந்து ஒரு வாலிபாலோ ஒரு ஃபுட்பாலோ இல்ல கிரிக்கெட்டோ விளையாடிடலாம். ஆனா இது தெருக்கள்லயோ ரோடுலயோ ஒரு நெட்டை கட்டி விளையாட முடியாது. ஏன்னா இதுல காத்து சம்பந்தப்பட்டது. இறகை, இந்த இறகு வந்து காத்துல ஆட முடியாது. அதனால இது இந்த கூடாரத்தை விட்டு வெளியில வரல. அப்ப கூடாரக்குள்ள இருக்கும்போது வெளியில இருந்து பாக்குறவங்க எல்லாருக்கும் என்ன தெரியுது, கூடாரம் பெருசு, இந்த கூடாரத்துக்குள்ள நம்ம யாரும் போக முடியாது, இந்த கூடாரத்துக்கு போறதுக்கான பெரிய தொகை தேவைப்படும் அப்படின்னு அந்த சிந்தனை தலைக்கேறி யாருமே அதை நெருங்கவே யாரும் வரல. ஆனா இருக்கிற ஸ்போர்ட்ஸ்லயே கொஞ்சம் செலவு பண்ணாலும் நல்ல ஒரு தரமான ஒரு ஸ்போர்ட்ஸா இதை வந்து கத்துக்க முடியும்ன்றத வந்து நான் உணர்ந்தேன். சரி, இந்த பிள்ளைகளை வந்து ஏன் இந்த பிள்ளைகள் வந்து இங்க விளையாடக்கூடாது, எந்த அங்க இருக்குது, பொருளாதாரம் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நவீன் சார் அவர்கிட்ட பேசணும். சும்மா தான் பேசணும். அவர் இவ்வளவு தூரத்துக்கு ஒத்துப்பார் நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு வச்சுங்களேன். சும்மா ஒரு காய் எரிஞ்சு கல்ல எரிஞ்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு இடத்தை எடுத்து முதலீடு போட்டு ஒரு கோடிக்கு மேல ஒரு முதலீடு ஆகி ஒரு நபராண்ட போயிட்டு எங்க பிள்ளைங்க இருக்காங்க கிராமத்துல, அவங்க விளையாட விடுங்க, இலவசமா கத்துக் கொடுங்கன்னு சொன்னா யார் ஒத்துப்பாங்க? சரி, சும்மா தானே கேட்கிறோம், மனசுல ஆசை நிறைய இருக்கு, ஒரு வாட்டி கேட்டு பார்ப்போம், அதுக்கப்புறம் காசு கொஞ்சம் கொடுத்து கத்துறவங்களை கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல போயிட்டு அவர்கிட்ட இந்த மாதிரி இருக்கு சார், இது மாதிரி சொல்லி கத்தர முடியுமா குழந்தைங்களை அப்படின்னா மறுபெயர்ச்சி, அதாவது இந்த மாதிரி குழந்தைகள் இருக்காங்க, இந்த குழந்தைகளை நீங்க கத்துத்தாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள எஸ் சொன்ன நவீன் சார் அந்த குரூப், அந்த ஓனர்ஸுங்க, அவரு ஒரு ஓனர் இல்ல, 4-5 ஓனர்ஸ், கோச்சஸ், ஒரு 6-7 கோச்.
சார் இங்க பாருங்க, ஒரே செகண்ட். சார் கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க சார். சார் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
இந்தியா தெரியுமா? கேலோ இந்தியா என்ன மீனிங்? என்ன கேலோ தமிழ்
கேலனா பிளே.
தமிழ்ல விளையாடு, விளையாடு இந்தியா. இந்தியாவுக்கு
ஏன்னா இந்த ஸ்டேஜே பெருமை பெருமை அடையுது. ஏன்னா because we have with us national athlete.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. Ma'am. Okay, okay.